வேளையிலே இந்த காணொளியை களுவாஞ்சிக்குடியில் பதிவு செய்கின்றேன். அதாவது களுவாஞ்சிக்குடி வீரபத்திரர் ஆலயம், வீரபத்திரர் ஆலயத்தின் முன்னால் உள்ள ஒரு சிறிதாக தொடங்கப்பட்ட ஒரு மரக்கறி கடை இன்று இவ்வாறு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். பார்ப்போம் என்ன மாதிரி இந்த விலைப்பொருட்கள். அதாவது இந்த காணொலியை நான் இந்த புதுவருட நேரங்களில் பதிவு செய்யணும் என்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தேன். அந்த வகையில் இவருடைய சில வேலைகளை விலைகளை கேட்டு பார்ப்போம். கேரட் எவ்வளோ விற்கிறீங்க?
கிலோ 450 ரூபா விற்கிறீங்க.
கேரட் ஒரு கிலோ 450 கொடுக்குறீங்க. போஞ்சி ஒரு கிலோ 600 ரூபாக விற்கிறீங்க. போஞ்சி ஒரு கிலோ 600. எல்லாம் புது வருட வியாபாரம். அன்னாசி ஒவ்வொன்றும் 150 ரூபாயாக கொடுக்குறீங்க. கிலோ 100 ரூபாயை கொடுக்குறீங்க. வாட்டர்மெலோன் கிலோ 100 ரூபாயை கொடுக்குறீங்க. தேங்காய் எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது 120 ரூபா.
ஒரு தேங்காய் 120 ரூபாய் கொடுக்குறீங்க. அடுத்தது கறி கொச்சிக்கா?
கறி கொச்சிக்கா 800 ரூபா கிலோ. ஒரு கிலோ.
ஒரு கிலோகிராம் கறி கொச்சிக்கா 800 ரூபா. தக்காளி ஒரு கிலோ?
650.
தக்காளி ஒரு கிலோ 650. அதே போல் உங்கள்கிட்ட இஞ்சி கிழங்கு இருக்கு. எவ்வளோ இஞ்சி கிழங்கு?
இஞ்சி கிழங்கு 1450.
இஞ்சி கிழங்கு ஒரு கிலோ 1450 ரூபா. வெள்ளைப்பூடு?
550 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 550 ரூபா. மீளவும் போய் குறைஞ்சிருக்கு என்ன? ஒரு கிலோ வெள்ளைப்பூடு 550.
50.
மாதுளம் பழம் ஒரு மாதுளம் பழம் 650 ரூபாயா விற்கிறீங்க. அடுத்த வல்லாரல் ஒரு கட்டு?
ஒரு கட்டு 50 ரூபா.
வல்லாரல் ஒரு கட்டு வந்து 50 ரூபாயா விற்கிறீங்க.
இது நூறலியா 250 ரூபா.
ஆ?
நூறலியா கிழங்கு 250.
நூறலியா கிழங்கு 250.
இது இந்தியா 170.
இந்தியன் கிழங்கு ஒரு கிலோ இந்தியன் கிழங்கு ஒரு கிலோ, இந்தியன் கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 170 ரூபா.
170.
மற்றது இது நுவரெலியா கிழங்கு 250.
250.
அதாவது நுவரெலியா கிழங்குக்கு விலை கூட என்ன? ரைட். அடுத்தது சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 220 ரூபா.
எவ்வளோ?
220.
ஒரு கிலோ சின்ன வெங்காயம் 220 ரூபா. அடுத்து தவிர பீட்ரூட்?
பீட்ரூட் 250 ரூபா ஒரு கிலோ.
பீட்ரூட் ஒரு கிலோ 250 ரூபா. பீட்ரூட் ஒரு கிலோ 250 ரூபா. அதே போல் மரவள்ளி?
மரவள்ளி 200 ரூபா கிலோ.
மரவள்ளி ஒரு கிலோ 200 ரூபா. அதே போன்று பத்தாழை?
வத்தாழை 300 ரூபா கிலோ.
பத்தாழை ஒரு கிலோ 300 ரூபாயா விற்கிறீங்க. அடுத்தது வந்து தேசிக்காய்?
தேசிக்காய் 200 ரூபா கிலோ.
தேசிக்காய் ஒரு கிலோ 200 ரூபா.
200.
தேசிக்காய் ஒரு கிலோ 200 ரூபாய். பெருசு சின்ன எல்லாம்.
எல்லாம்.
அப்போ தேசிக்காய் எத்தனை வந்தாலும் ஒரு கிலோ 200 ரூபா என்ன? அப்போ நல்ல வியாபாரம். பிரதான வீதியிலே வீரபத்ரர் ஆலயத்துக்கு முன்பாக, வீரபத்ரர் ஆலயம் தானே, வீரபத்ரர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள இந்த மரக்கறி கடை மிகவும் சிறிதாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு பெரிதான வகையில் இருக்குது. அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த புத்தாண்டை முன்னிட்டு மரக்கறிகளும் அதிகமாக கிடக்குது. உங்களுடைய பேர் என்ன?
முகில் வண்ணன்.
ஆ?
முகில் வண்ணன்.
முகில்வண்ணன். இவர் வந்து முகில்வண்ணன், களுவாஞ்சிக்குடி உங்களோட இடம். களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த முகில்வண்ணன். நீங்கள் என்ன பிஸ்னஸ் ஆரம்பத்தில் செய்து நீங்கள்?
ஆரம்பத்தில் மரக்கறி வியாபாரம் செய்து, அதுக்கு பிறகு இறால் நண்டு வியாபாரம் செய்து.
முதல்ல ஆரம்பத்தில் மரக்கறி, அதுக்கு பிறகு இறால் நண்டு செய்திருக்கிறாரு. பிறகு
அதே மாதிரி மரக்கறி வியாபாரம்.
ஓ அதுக்கு பிறகு மரக்கறி வியாபாரத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது இப்போ தொடங்கி எவ்வளோ காலம் இப்போ இந்த கடை?
இது தொடர்ந்து 3 மாதமாக.
3 மாதமாக தொடங்கிறீங்க. வியாபாரம் நல்லா போகுது?
ஆண்டவனே.
நல்லது, நல்ல இதாக போகுது. நீங்கள் இந்த உங்கள்கிட்ட அந்த காட்டு நெல்லி இன்றைக்கு இருக்குல்ல?
காட்டு நெல்லி இருந்துட்டு நாளைக்கு வரும்.
நாளைக்கு காட்டு நெல்லி வரும். காட்டு நெல்லி நல்ல டிமாண்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சுகருக்குரிய மருந்தாக அதை எல்லோரும் இப்போ பாவிக்கிறாங்க. அதால் காட்டு நெல்லியில் இது கூட. அதே நேரத்தில் நான் சந்தன குச்சியும் விற்கிறீங்க. சந்தன குச்சி என்ன மாதிரி?
இது ஒரு பீஸ், அதாவது 100 ரூபாய்க்கு 3.
இந்த சந்தன குச்சி 100 ரூபாய்க்கு மூன்றாம். அடுத்தது
இது வந்து 100 ரூபா விற்கும், நாங்கள் 80 ரூபாய்க்கு கொடுக்கோம்.
100 ரூபாய்க்குரிய சந்தன குச்சியை வந்து 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது புது வருடத்துக்கு மிகவும் தேவையான சாமான். ஆலயங்கள் அருகில் பல ஆலயங்கள் இருக்குது. மாணிக்க பிள்ளையார் ஆலயம் இருக்குது, இங்கே வந்து வீரபத்திர சாமி ஆலயம் இருக்குது, அங்கால விஷ்ணு ஆலயம் இருக்குது. ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக சந்தன குச்சி அதிகமாக எல்லோரும் விரும்பி வாங்குவாங்க. ஆகவே அந்த வகையில் உங்களுக்கு மரக்கறி வகைகள் அதிகமாக இருக்குது. புது வருஷத்துக்கு விற்கிறதுக்கு மரக்கறி கொண்டு வரீங்களா?
ஓ, நாளைக்கு வரும்.
ஆ, நாளைக்கு வந்து இறங்க.
நாளைக்கு வரும்.
எங்கேருந்து கொண்டு வரீங்க?
தம்புள்ள.
தம்புள்ளையிலேருந்து இந்த மரக்கறிகளை கொண்டு வராரு முகில் வண்ணன். அதே போல் நுவரெலியாவிலேருந்து கொண்டு வரீங்களா? நுவரெலியா, தம்புள்ள போன்ற இடங்கள்லேருந்து கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகளை களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியில் வச்சு முகில் வண்ணன் விற்கிறார் வந்து.
என்னடா 220.
வெங்காயம் கால் கிலோ வெங்காயம் கால் கிலோ.
கால் கிலோ மண்ணாரையா?
கால் கிலோ. உருளைக்கிழங்கு. தக்காளி பழம் இல்லையா?
தக்காளி வாங்க.
தக்காளி பழம் கால் கிலோ.
என்னடா போற? ஆமாம், இல்லைம்மா, கூட தான் வேணும்.
தக்காளி வந்து 4 கிலோ வந்து 200 ரூபாயா? 300, 300, 350.
தம்பி எங்கேருந்து வந்து சாமான் வாங்குறீங்க? நீ எந்த ஆ?
நான் கல்முனை போகிற
கல்முனையில் போகக்குள்ள சாமான் வாங்குறீங்க. கல்முனா ஊர் ஆ ஆ, இந்த பேர் சாயந்தரம் சேர்ந்தவர் பாருங்க, களுவாஞ்சிக்குடியால் போகக்குள்ள நின்று வாங்கிட்டு போகிறாரு.
ஓ சாயந்தரம்.
எப்படி விலகு எல்லாம் எப்படி வருது?
310.
ஆ,
நம்ம விலையில எவ்வளோ வராங்க?
விலை பார்க்கலாம். நான் நல்ல சாமான் ஃப்ரெஷ்ஷான மரக்கறியில
200, 100, 300, 350.
மரக்கறி ஃப்ரெஷ்ஷா
ப்ளஸ் மாதிரி தான் இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இதாக இருக்கேனே. அடிக்கடி வாங்குவீங்களா?
இல்லை இல்லை, தான் போகிற பயணம் வாங்கினீங்க.
போகிற வாயிரம் மட்டக்களப்புலேருந்து வாரீங்க.
ம், அதான்.
மட்டக்களப்புலேருந்து வர குள்ளப்படத்தை நிறுத்தி வாங்கிட்டு போகிறாரு பிரதான வீதி என்றபடியினால.